2-3 நாள் கழிச்சு எனக்கு இப்போ தான் உயிரே வந்துச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனால வந்து டாகை வாக்கிங் எடுத்துகிட்டு போகிறதா இருக்கட்டும், ட்ரைனிங் பண்ணுறதா இருக்கட்டும், ரூம் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்புறம் 3 நாள் கழிச்சு மழை விட்டுருச்சுன்னு பார்த்தா, மழை விட்டாலும் இந்த காற்று விடாதுங்கிற மாதிரி ஃபுல்லாக ஒரு நாள் முழுக்க குளிர் தான். ஸோ நம்மளாலே வீட்டுக்குள்ளேயே வந்து பெட்ஷீட் போட்டு இருக்க முடியல. வெளியே டாக்ஸ் எப்படி எல்லாம் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஸோ எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது பெரிய டாகுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துரும் அப்படிங்கிறத தாண்டி இவங்களை நினச்சி தான். ஏன்னா குட்டி 2 பேட்ச் லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு, இவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஆனால் அவங்க எல்லாருமே நல்லா ஹெல்த்தியாகவே இருந்தாங்க. மற்ற பெரிய டாக்ஸ்லேயுமே ஒரு 2 டாக்ஸுக்கு மட்டும் உடம்பு சரியில்லாமல் போச்சு. மற்றபடி எல்லாமே கிளியராக நல்லா சேஃபாக தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்மளோட சென்டரை வந்து காற்று ஆரம்பிக்கும் போதே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து தான் வென்டிலேஷனுக்காக ஓப்பனில் இருக்கும். மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற டாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் க்ளோஸ்டு தான். ஏன் கேட்டிங்கன்னா கீழே விட மாடிக்கு போகும்போது காற்று நார்மலாகவே அதிகமாக இருக்கும். ஸோ வெயில் காலத்திலே காற்று அதிகமாக இருக்கனால இங்கே க்ளோஸ்டாகவே வச்சுட்டோம் ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி. ஆனால் இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலத்தில் கீழே கொஞ்சம் காற்று கம்மியாக இருக்குங்கிறக்காக ஒன் சைடு ஓப்பனில் இருப்பாங்க. இப்போ குளிர்காலங்கிறனால நம்ம அதையுமே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். இப்போ டாக்ஸ் எல்லாமே சேஃப் ஆகிட்டாங்க. நம்ம வர்றதுக்கு முன்னாடியே இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணதுனால உடம்பு சரியில்லாமல் போய் அவங்கள ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறது, இல்லை அவங்களுக்கு 2-3 நாள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுங்கிற சில பிரச்சனைகளை தவிர்த்தாச்சு.